அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம்.
அண்ணன் தங்கை உறவு.
நீ எனக்கு சாமி, இந்த பூமி அட எல்லாம் நீதானே.
ஆக்சுவலா நீங்க தமிழ் சூழல்லாம் இந்த அண்ணன் தங்கை உறவுங்கிறது இவ்வளவு தூரம் கொண்டாடப்படுகிறது அப்படின்னு எனக்கு அடிக்கடி தோணும்.
ரத்தத்தின் ரத்தமே என் இனிய உடன் பிறப்பே.
ஒரே ஒரு சின்ன கேள்விதான், அது தங்கச்சி கேட்கறப்ப அது வேற மாதிரி. நல்லா இருக்கியா அண்ணே?
அண்ணே எப்படிண்ணே இருக்க?
நான் நல்லா தான்டா இருக்கேன்.
நீங்க எந்த வசதியை அனுபவிக்கிறப்பெல்லாம் உங்களுக்கு ஐயோ அண்ணங்கிட்ட இது இல்லையே அப்படின்னு சின்னதா உறுத்துது?
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
இன்னைக்கு நான் நினைச்சேன்னா டக்குன்னு ஹோட்டலுக்கு போயிடுவேன். அண்ணன் ஒரு நிமிஷம் யோசிப்பான், இன்னைக்கு 100 ரூபாய் நம்ம போய் செலவு பண்ணணுமா?
நீங்களே பேசிட்டு இருக்கீங்க.
இல்ல, ஒரு சின்ன கால்குலேட்.
நான் ஒவ்வொரு வாட்டியும் ஹோட்டலுக்கு போகும்போதும் கூப்பிடுவேன். ஆனா இல்ல நான் வரலடி, எனக்கு வேலை இருக்கு, வேண்டாம்.
இல்ல நீங்க போங்க, நான் அப்புறம்.
ஏன் அந்த வசதி நீங்க அனுபவிக்கும் போது லேசா உங்களுக்கு ஒரு உறுத்தல் இருக்கு?
என்னால அவன் வந்து தேங்கி நின்னானோ அப்படின்னு ஒரு எண்ணம்.
மாதிரி எல்லாம் கிடையாது, எல்லாமே ஒரிஜினல்.
என்ன படிக்க வச்சுட்டான்.
அவன் படிப்புல இருந்து சாக்ரிஃபைஸ் பண்ணினான். நீ வெளியில போ, நான் இங்கேயே படிச்சுக்கிறேன். அவன் கிராமத்திலேயே தான் படிச்சான்.
என் மேல உனக்கு இவ்வளவு பாசமாடா? ஆமா மாஸ்டர். உன்னை நினைக்கும் போது என்னால முடியலடா, முடியலடா.
இந்த வசதியை அனுபவிக்கும் போது அண்ணன் நினைப்பு வருது.
நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கிறது. நான் நினைச்ச ட்ரெஸ் வாங்கி என்னால் லக்ஸுரியா எல்லாம் போட முடியும். நான் அவங்க அது போடலையேன்ற வருத்தம் நிறையவே இருக்கு.
அண்ணனுக்கு எப்படியெல்லாம் ட்ரெஸ் பண்ணி பார்க்கணும்?
ஒரு ராஜா மாதிரி, உங்களை மாதிரி இந்த ட்ரெஸ் போட்டுட்டு இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இப்ப செய்ய போற காரியத்தை பார்த்து நீங்களே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க.
நல்லா இருப்படா, போடா. உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ரொம்ப பெருசா தான் இருக்கும், ஆனா நல்லா இருக்கும்.
ஸோ அண்ணனை ஒரு ராஜா மாதிரி பார்க்கணும்.
ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு.
நல்லா இருக்கேன். ஓகே.
நீங்க அழுவ கூடாது.
நல்லா ஒண்ணும் இல்ல.
இல்ல, நீங்க அழுவுறீங்க.
இல்ல சார்.
இல்ல, கண்ணு கலங்குது.
இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அவன் நல்லா இல்லை சார், அது எனக்கே தெரியுது. ஆனால் ஃபோன் பண்ணும்போது எப்படிடா இருக்கேன்னா அவன் கஷ்டம் எனக்கு சொல்லவே மாட்டான்.
ஆனா அவன் பேசுறத வச்சு நான் கண்டுபிடிச்சிருவேன்.
அண்ணன் நிம்மதி இல்லாம போதுங்க.
எங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் இருக்கும், ஏசி இருக்கும். பட் அண்ணா வந்துட்டு அண்ணா வீட்டில் அது கிடையாது.
கூட நான் ஹாப்பியா செத்துருவேன்.
பாத்தியா?
அண்ணன் தம்பி நான் 3 பேருங்க சார். அப்போ சொன்னாங்க எங்கள் அம்மா இந்த இடத்த வந்து 3 பேர் பிரிச்சுக்கோங்க, எங்கள் அண்ணன் வந்து எல்லாமே என் தங்கச்சிக்கே கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி
எல்லா சொத்தையும் தம்பியா எடுத்துட்டு போட்டுமே. என்னப்பா எல்லாத்தையும் நீ எடுத்துக்க.
எனக்கு 25 பவுன் நகை போட்டு அந்த ஊரே வியக்கம் பண்ணி நல்லா சீர் சனத்திலாம் வச்சு எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துச்சு சார்.
நினைக்கும் போது என்னால முடியலடா, முடியலடா,
என்னாலையும் முடியல மாஸ்டர்.
எல்லாத்தையும் எனக்கே செலவழிச்சு சார். ஒரு பைசா கூட அண்ணன் எடுத்துக்கல சார். எல்லாமே எனக்கு கொடுத்துருச்சு சார்.
சிறப்பான ஆள் நீ.
ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் சார். ஆனால் எங்கள் அண்ணன் வந்து இப்போ கஷ்டப்படுதுன்னு சொல்ல முடியாது, ஆனால் நல்ல உயர்ந்த நிலையில எங்கள் அண்ணன் இல்லை சார்.
லிங்கா, அட விடுப்பா.
தங்கச்சிக்கே ஏன் கொடுத்துட்டீங்க?
வரேன் சார், என் தங்கச்சி எனக்கு வர மாதிரி.
வசதி அனுபவிக்கும் போதெல்லாம் அண்ணங்கிட்ட இது இல்லையேன்னு உறுத்தலா இருக்கு.
ரெண்டு விஷயம் இருக்கு சார். ஒன்னு தூக்கம்.
தூக்கம்.
ஆமா சார்.
ஏப்பா அழுகுற முருகேசா?
இன்னொரு விஷயம், எனக்கு எதுனா வேணும்னா நான் கேட்டுடுவேன். அவனுக்கு எதுனா வேணும்னா யார்கிட்ட கேட்பான்.
நிம்மதியான தூக்கமே இல்லை உங்களுக்குன்னு தங்கச்சி ரொம்ப வருத்தப்படுறாங்க.
அவன் குழந்தை மாதிரி சார், பேருக்கு தான் அண்ணன்.
அவங்க அந்த கார்ல வந்து இறங்குறப்ப அந்த கிராமத்துல நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் பாருங்க.
பாத்தீங்களா பாத்தீங்களா நண்பர்களே, என்ன ரோசனை பண்றானுவா.
எப்பெல்லாம் அண்ணனை பார்த்து அண்ணே நான் நல்லா இருக்கேன் நீ நல்லா இருக்கியான்னு கேட்கணும்னு தோணும்.
நான் கார்ல போயிட்டு இருப்பேன், அவன் நடந்து போவான்.
சின்ன பிள்ளையிலே சொல்லியிருக்கா, ஒத்தடி பாயில வந்தாலும் பயப்படக்கூடாதா, இது ஓடுற பாம்பு மிதிக்கிற வயசு
வச்சிருக்கான். ஆனா பெட்ரோல் செலவாயிடுமே, நம்ம இதுக்கு நடந்து போய்க்கலாம்.
இவ்வளவுக்கு கிரைண்டரா கிரைண்ட்.
இப்பதான் கொஞ்சம் டெவலப் ஆகி வந்துகிட்டு இருக்கோம். ஸோ அவங்கள நல்லபடியாக செட்டில் பண்ணிட்டோம், நம்ம டெவலப் ஆயிடுவோங்கிற ஒரு நம்பிக்கை தான்.
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
நம்பிக்கை நம்பிக்கை தான் நம்பி விட்டுனேன் எல்லாத்தையும்.
இப்போ தங்கச்சி நீ கார்ல போகணும்னா அடுத்த நிமிஷம் எங்கேயோ பணத்தை பெரட்டி காரை ரெடி பண்ணி அழைச்சிட்டு போயிடலாம். பட் நமக்குன்னு வரப்ப
அதுதான் பிரச்சனையே.
என்ன பிரச்சனை?
ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்கேன், எனக்கு இந்த செய்முறையெல்லாம் நீ செய்ய வேண்டாம், ஒன்ன பாத்துக்க.
சார் எனக்கு எதுவுமே செய்ய வேண்டாம்.
ஆனா சொன்னதை செய்யணும்.
நான் செய்யறது தான் சொல்றேன்.
ரெண்டும் ஒண்ணுதான்.
எல்லாத்துக்கும் நீ வந்து நின்னா போதும் அண்ணா அப்படின்னு எனக்கு நீ வந்து நின்னாலே போதும்.
அம்புட்டு நல்லவனடா நீ.
நிக்கலாம், நமக்கு ஏதாவது செய்யணும்ல சார். என்ன சார் நீ வெறும் நின்று என்ன பிரயோஜனம்?
என்னடி இது?
எப்படி அவங்க பொண்ணுக்கு வந்து செய்யறது ஒரு இம்பார்ட்டன்ட்டோ அந்த மாதிரி அவன் என்ன நினைக்கிறான்.
நினைக்கிறான் அப்படி பஞ்சாயத்து பண்ண நினைக்கிறான். அதை சொல்லு முதல்ல.
இப்போ உங்க தங்கச்சி பொண்ணு ஏஜென்ட் பண்றப்ப நீங்க என்னெல்லாம் செய்யற ஐடியால இருக்கீங்க?
ஒரு 10 பவுன் நகை போடணும்.
என்னையா சொல்ற?
ஆவ பெருசு.
இது கல்யாணத்தை பத்தி அவர் யோசிக்கணுமா உங்க வீட்டுல யோசிக்கணுமா?
வீட்ல யோசிக்கிறாங்க சார்.
வந்து
அதான் வந்துட்டீங்களே.
வீடு கேக்குறாங்க, அதனால ஸ்டாப் ஆகுது.
அதுதான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். வீடு இல்லாத நிறைய பேர் கல்யாணம் பண்ணிருக்காங்கம்மா. சொந்த வீடு இருக்க மட்டும் தான் நான் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கேன்.
இப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
இப்போ என்ன சொல்றீங்கன்னா அவர் யோசிக்கலைங்கிறீங்க. அவரை யோசிக்க விடல, அவருக்கு யோசிக்கிற சூழல் இருக்கா என்ன?
நிறைய போடுறான்டா.
உங்களுக்குன்னு ஒன்று ஒரு யோசிச்சாங்களே உங்க அம்மா அப்பா, என்னது இந்த மாதிரி ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
அண்ணனை பத்தி ஒன்னு யோசிச்சிருக்கணும்ல.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
உங்களை செட்டில் பண்றதுலயே அவர் லைஃப் மாட்டிக்கிச்சு.
அதுலயே அதான் சார் 31 வயசு ஆயிடுச்சு.
இது ஒரு ஏஜ்லாம் இல்ல, 31 வயசுலாம் இப்ப சாதாரணமா கல்யாணம் நடக்கக்கூடிய வயசு.
அப்படியா?
ஓ, அதுவே உங்களுக்கு தெரியாதா?
அவரை கல்யாணம் பண்ற சூழ்நிலையில நம்ம குடும்பம் வைக்கல, அவரை கடன் வாங்குற சூழ்நிலையில நம்ம குடும்பம் வச்சிருக்கு.
ஆமா, மறந்தே போச்சுடா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
கண்ணீரை போல கரைந்தா.